வாணியக்கா, சீக்கிரமா அள்ளி மண்ணை கொட்டு, சீக்கிரமா வேலையை முடிச்சுட்டு போய் சாப்பிடலாம், பசிக்குது ரொம்ப. இனி வசந்தி, உன் பேச்சை கேட்டு வந்தேன் பாரு. இன்னைக்கு வேலை அதிகமாக இருக்காது, சும்மா உட்காந்துக்கிட்டு கதை பேசலான்னு சொன்னேன். இங்கே வந்து பார்த்தா இவ்வளோ வேலை கிடக்குது, என் குறுக்கே உடஞ்சி போச்சு. ஏக்கா, எனக்கு மட்டும் என்ன தெரியும், போய் சும்மா கதை பேசிட்டு இருந்தா இரநூறுவா கொடுப்பாங்க நூறு நாள் வேலையில அப்படின்னு நினச்சேன். இங்கே வந்து பார்த்தா இவ்வளோ வேலை இருக்குன்னு யாருக்கு என்ன தெரியும்? சரி வீடு, நம்மளுக்குன்னு யாராவது ஒரு முட்டாள் மாட்டாமையா போவாங்க, அவங்க தலையில அந்த வேலையெல்லாம் கட்டிட்டே நம்ம கொஞ்சம் நேரம் போய் உட்காந்துருக்கலாம். எம்மாடியோ, என் குறுக்கு உடஞ்சிச்சு, இதுக்கு மேலே என்னால் வேலை பார்க்க முடியாது. என்ன வாணியக்கா, வேலை செய்யாம அப்படியே உட்காந்துக்கிட்ட? வேலை செஞ்சுட்டு சீக்கிரமா போய் சாப்பிடலான்னு பார்த்தா நீ இப்படியே உட்காந்துருக்க.
அக்கா அக்கா, இங்கே மேஸ்திரி எங்கே இருக்காரு? அவரை கொஞ்சம் நான் பார்க்கணுமே.
ஆமா, நீ யாரு? உன்னை பார்க்கறதுக்கே இந்த இடத்துக்கு புதுசா இருக்கு. இத்தனை நாள் இங்க நான் பார்க்கவே இல்லையே, புதுசா இருக்கு பார்க்கறதுக்கு. ஆமா, எதுக்கு மேஸ்திரியை பார்க்கணும் நீ?
அது ஒன்றும் இல்லைக்கா, மேஸ்திரி நேற்று பார்த்துட்டு வேலை இருக்கு நூறு நாள் வேலை வரையான்னு கேட்டார், அதான் வந்தேன். என் வீட்டுக்காருக்கும் வேலை இல்லைக்கா. எங்கள் வீட்டில் அரிசி கூட இல்லை, அரிசி பருப்பு எதுவுமே இல்லை. இந்த வேலையை நான் செஞ்சாதான் வீட்டுக்கு போனால் அடுப்பே எரிக்க முடியும்.
ம், நல்ல ஜாலி தான், நமக்கு ஒரு அடிமை சிக்கிடுச்சு. ம், சரி சரி சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இங்கே நாங்கள் ரொம்ப நாளாக வேலை பார்க்குறோம், நாங்கள்லாம் சீனியர், நீ இப்போ தான் வந்திருக்க ஜூனியர். ஃபஸ்ட்டு நாங்கள் சொல்கிற வேலையை செய், அதை பார்த்துட்டு உனக்கு மேஸ்திரி வேலை போட்டு தருவார்.
ம் சரிக்கா, நீங்கள் என்ன வேலை செய்ய சொன்னாலும் செய்கிறேன்.
ம் சரி சரி, இங்கே இருக்கிற மண்ணெல்லாம் வாரி அந்த பக்கமாக கொட்டணும். ரொம்ப வேலை அதிகமாக தான் இருக்கும். காலையிலேருந்து நாங்கள் வேலை பார்த்து ஓஞ்சு போச்சு. நாங்கள் போய் சாப்பிட்டுட்டு வரோம். அது வரைக்கும் இந்த மண்ணெல்லாம் எடுத்து சீக்கிரமாக அந்த பக்கம் கொட்டி வை. நீ வேலை செய்கிற சுறுசுறுப்பை பார்த்து தான் மேஸ்திரி வேலைக்கு சேர்க்கறதா வேணாமான்னு நினைப்பாரு.
ம் சரிக்கா, இப்போயே ஆரம்பிச்சிடுறேன்.
ம் சரி சரி, மம்முட்டி இங்கே இருக்கு, இன்னொரு சட்டி எடுத்துட்டு வா. சீக்கிரமாக மா சட்டி எடுத்துட்டு வந்து மண் அள்ளி கொட்டு. என்ன இந்த கிறுக்கு, நான் எது சொன்னாலும் சரி சரின்னு சொல்லுது. எனக்கு ஒரே சிரிப்பா வருது. ஏண்டி வசந்தி, பாவண்டி அந்த அம்மா, அந்த பொம்பளை போய் வேலை வாங்க பார்க்கற, நம்ம வேலை அத்தனையும் அந்த பொம்பளை தலையில கட்ட பார்க்கற, பாவம் புதுசா வேலைக்கு வந்திருக்கு. வாணியக்கா, இப்போ நீ ரெஸ்ட் எடுக்கணுமா வேணாமா? நீ ரெஸ்ட் எடுக்கணும்னா இப்போ எங்க கூட கிளம்பி வா, நம்ம மரத்தடியில போய் கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுக்கலாம். ஆமாண்டி ஆமா, என்னாலே முடியல, இடுப்பு ஒரே வலி வலிக்குது. அப்ப பேசாம நான் சொல்றதை கேட்டுட்டு என் பின்னாடி வாங்க.
ஆ அக்கா, மண்ணள்ளிதா சட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். மேஸ்திரி கண்டிப்பாக வேலை கொடுப்பார்லக்கா. இந்த வேலையை நம்பி தான் என் குடும்பமே இருக்குது.
ஆ, அது நீ வேலை செய்யறதை பொறுத்து தான். இந்த மண்ணெல்லாம் வாரி கொட்டு நாங்கள் எடுத்து சொன்னால் மேஸ்திரி கேட்பாரு. ஏன்னா நாங்கெல்லாம் ரொம்ப நாளாக இங்கே வேலை பார்க்குறோம், சீனியர். சரியா? மழை மழனே மண்ணை அள்ளி கொட்டு, நாங்கள் போய் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வரோம்.
ம் சரிக்கா. சீக்கிரமாக எல்லாருக்கும் முன்னாடி இந்த மண்ணள்ளி நம்ம கொட்டிடலாம். அப்போ தான் மேஸ்திரி பார்த்தா நம்ம நல்லா வேலை பார்க்குறோம்னு நினச்சிக்கிட்டு நம்மளுக்கு வேலை டெய்லியும் தருவார்.
எனக்கு ஒரே சிரிப்பு சிரிப்பா வருது. நான் சொல்றதெல்லாம் ஒரு பொம்பளை கேட்குதுன்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஐயோ ஐயோ, எனக்கு நினைச்சாவே சிரிப்பு சிரிப்பா வருது. என்னடி வசந்தி, ஒரே சிரிப்பு மயமா இருக்கு?
அது ஒன்றும் இல்லை வயலட் மண்டை, இப்போ நம்ம அந்த பொம்பளை கிட்ட சொல்லிட்டு வந்தோம்ல வேலையெல்லாம் சீக்கிரமா செய்யணும்னு, அதை நினச்சி நினச்சி எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. ம் இந்த மரத்தை பார்த்தா, இந்த செடி கொடி எல்லாம் பார்த்தா எனக்கு ஒரு ஞாபகம் வருது. சின்ன வயசுல நம்ம கண்ணாமூச்சி விளையாடுவோம்ல, கண்ணாமூச்சி ரே ரே கண்டுபிடி யாரு, அந்த மாதிரி இப்போ நம்ம விளையாடலாம். இனி வசந்தி, நம்மளுக்கு என்ன விளையாடுற வயசாடி, ஏழு கழுத வயசாச்சு, இப்போ போய் நம்ம கண்ணாமூச்சி விளையாடணுமா? என்ன வாணியக்கா, அப்படி என்ன நம்மளுக்கு வயசாயிடுச்சு? குழந்தைங்க பெற்றுக்கிட்டோம் அவ்வளோதான், இதில் என்ன வயசு? விளையாட்டுக்கெல்லாம் ஒரு வயசு முக்கியமே இல்லை. ப்ளீஸ்க்கா, நம்ம நாலு பேர் இருக்கோம், கண்ணாமூச்சி விளையாடலாம்க்கா, ரொம்ப நாளாச்சு சின்ன வயசுல விளையாண்டது. ஏடி இந்த விளையாட்டெல்லாம் என் மாமியை பார்த்தானா என்ன என்ன நினைப்பா? இப்போ ஏன் வீட்டில் என்ன அறுத்து கட்டிக்கிட்டு இருக்கா, இனி இந்த விளையாட்டை அவ பார்த்தானா அவ்வளோதான், நான் தொலைஞ்சேன். அக்கா அதெல்லாம் வரமாட்டாங்க, வீட்டில் இருக்கிறவங்க இங்கே எப்படி வருவாங்க? சும்மா வாக்கா விளையாடலாம். சரி சரி வரேன், எனக்கும் ரொம்ப வீட்டில் இருந்து போர் அடிக்குது, சரி விளையாடலாம். சரி ஃபஸ்ட்டு யாரை கண்ணை மூடுறது? ம் அதுக்கு ஒரு ஐடியா என்கிட்ட இருக்கு. ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும் என்னலாம், யார் மேலே பத்து விழுவுதோ அவங்க தான் கண்ணை மூடணும். ம் இதுவும் சரிதாண்டி, நல்ல ஐடியா. சரி அப்படியே நில்லுங்க, உங்களதுலேருந்து என்ற நீங்கள் ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்று, நான் ரெண்டு, வயலட் மூணு, கிரிஜா நாலு, வாணி அஞ்சு, வசந்தி ஆறு, வயலட்டு ஏழு, கிரிஜா எட்டு, வாணி ஒம்பது, வசந்தி பத்து. ஐயய்யா நானா? சே சே சே. சரி நானே என்றேன். சரி என் மேலே தான் பத்து நம்பர் வந்திருக்கு, நானே என்றேன். போய் நீங்கள் போய் ஒளிஞ்சிக்கிங்க. ஃபஸ்ட்டு யார் அவுட்டுன்னு சொல்கிறேன்னா அடுத்தது அவங்க தான் கண்ணை மூடணும்.
ம் ம் சீக்கிரமாக எல்லாம் போய் ஒளிஞ்சிக்கலாம்.
ஒன்று ரெண்டு. இனி என்னையே பார்த்துட்டு எதுக்கு நிற்கிறீங்க? போய் ஒளிஞ்சிக்கிங்கடி.
எல்லாம் ஆளுக்கு ஒரு மரத்தை பிடிச்சிட்டாங்க, நான் எங்கே போய் ஒளியறது?
மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து. கண்ணா மூச்சி ரே ரே கண்டுபிடி யாரு? இப்போ நான் கண்டுபிடிக்க போகிறேன். எல்லாம் எங்கே போய் ஒளிஞ்சாங்கன்னு தெரியலையே. என்ன இங்கேயும் ஒருத்தரையும் காணோம். எல்லாம் நம்மளுக்கு தெரியாம எங்கே போய் ஒளிஞ்சாங்க? என்ன இந்த மரத்துக்கிட்டே யாரையும் காணோம். ஒருவேளை மரத்துக்குள்ள ஏறிட்டாங்களோ? எப்படி உங்களை கண்டுபிடிக்கிறது? ம் வாணியக்கா, உன் ப்ளூ சாரி எனக்கு நல்லா தெரியுது. நீ இங்கே தான் மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்க. இதோ வந்துட்டேன். வாணியக்கா ஒன்னா நம்பர் ஸ்லேடு, நீ அவுட்டு. வாணியக்கா ஃபர்ஸ்ட் ஸ்லேடு. வாணியக்கா அடுத்தது கண்ணை மூடணும். நான் மரத்தை வந்து தொட்டுட்டேன். எல்லாம் வெளியே வாங்க. அடச்சா, இவ ஃபர்ஸ்ட் என்னதான் கண்டுபிடிக்கணுமா? மீதி ரெண்டு பேரை கண்டுபிடிக்க மாட்டா. ஏ வசந்தி, இருக்கிற ரெண்டு பேரும் எங்க இருக்காங்கன்னு போய் கண்டுபிடி.
ஆடாடா. ம் வயலட்டு கிரிஜா ரெண்டு பேரும் இங்கே தானே இருக்கீங்க, வெளியே வாங்க. வயலட்டு ரெண்டாவது ஸ்லைடு, கிரிஜா மூணாவது ஸ்லைடு. வாணிகா நீ தான் ஃபர்ஸ்ட் அவுட்டு. இப்போ நீ கண்ணை மூடு, நாங்களும் போய் ஒளிஞ்சிக்கிறோம். ம் ம் நீ போங்காட்டம் ஆடுற போ. ஏக்கா நான் என்ன போங்காட்டம் ஆடுற? நீ அங்கே ஒளிஞ்சிட்டு இருக்கிறது அப்படி தெரியுது, உன் ப்ளூ சாரியே காட்டி கொடுக்குது, அதுக்கு நான் என்ன செய்யட்டும்? சரி சரி போங்க, நான் கண்ணை மூடுறேன். ஒன்று ரெண்டு மூணு. ஏ வயலட்டு எதுக்கு என் முகத்தை பார்த்துட்டு இருக்க? சீக்கிரமா போய் ஒளிஞ்சுக்கோ. அந்த அக்கா மூணு எண்ணிட்டாங்க, சீக்கிரமா போங்க. அடிப்பாவி, மரத்து மேலே ஏறி உட்காந்துக்கிட்டாளே. இடி வயலட்டு மரத்து மேலே ஏறி உட்காந்துக்கிட்ட, கீழே கீழே விழுந்து தொலைஞ்சிடாத.
கீழே ஒளிஞ்சா எங்கே ஒளிஞ்சாலும் கண்டுபிடிச்சிக்கோ, மரத்துக்கு மேலே ஒளிஞ்சா யாரும் கண்டுபிடிக்க முடியாது.
அப்படிங்கிற இரு, நானும் ஒரு மரத்து மேலே ஏறி உட்காந்துக்கிறேன்.
அடிப்பாவி, என்னோட உயரமான மரத்தில் போய் உட்காந்துக்கிட்டா. நான் தான் சின்ன மரத்தில் ஏறிக்கிறேங்கன்னா அவள் பெரிய மரத்தில் ஏறி உட்காந்துக்கிட்டா.
நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து. கண்ணா மூச்சி ரே ரே கண்டுபிடி யாரே.
இங்கே உட்காந்தா மாட்டிக்குவோம். வசந்தியும் சரோஜாவும் மரத்து மேலே உட்காந்துக்கிட்டாங்க. நான் மட்டும் இங்கே இருந்தேன்னா பார்த்தா கண்டுபிடிச்சிடும். சரி, இங்கேருந்து நம்ம கொஞ்சம் விலகி போய் ஒளிஞ்சிக்கலாம். எல்லாரும் மரத்தில் ஏறிட்டாங்க, நானும் மரத்தில் ஏறி உட்காந்துக்கிறேன்.
எங்கே ஒளிஞ்சிருக்க போகிறாங்க? நான் ஒளிஞ்ச இடத்துலயே தான் ஒளிய போகிறாங்க. கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸி. சரோஜா, இந்த மரத்துக்கு பின்னாடி தானே நீ இருக்க? வந்துடு வந்துடு. என்ன இந்த மரத்துக்கு பின்னாடி யாருமே இல்லை? எங்கே போனாங்க எல்லாம்? சரி, இங்கே இல்லைன்னா அந்த மரத்துக்கு பின்னாடி இருப்பாங்க. வசந்தி, கிரிஜா, நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்கீங்க, வெளியே வந்துடுங்க. என்ன இந்த மரத்துக்கு பின்னாடி யாரும் இல்லை? மூணு பேரும் எங்கே போனாங்க? ஒரு வேளை என்ன கண்ணை மூட சொல்லிட்டு எங்கேயாவது போயிட்டாருங்களா? ஒய் ஜாலி, மரத்தில் உட்காந்ததுனால அந்த அக்கா கண்டுபிடிக்கவே முடியல. ஆனால் போங்கடி, இதுக்கு மேலே என்னால் தேட முடியல. வந்தா வாங்க, வரலன்னா போங்க. எங்கே போய் ஒளிஞ்சு கிடக்காளுங்கன்னே தெரியலையே. வாணியக்கா, அப்போ நீ தான் மறுபடியும் அவுட்டு, ஒத்துக்கணும். என்ன குரல் மட்டும் வருது, ஆளை காணோம். ஏய் வசந்தி, ஒழுங்கா எங்கே ஒளிஞ்சிருக்கீங்க? வெளியே வந்துடுங்க. அட பாவிங்களா, இப்படி மரத்து மேலே ஏறி ஒளிஞ்சிருக்கீங்க. ஏ சரோஜா, எங்கடி வசந்தி அவளை காணோம்? நீ மட்டும் மரத்து மேலே ஏறி இருக்க, கையை காலை ஒடிச்சிக்க போறீங்கடி. இது விளையாட்டு, விளையாட்டு விபரீதமாயிட போகுது. கீழே இறங்குடி.
என்ன மட்டும் சொல்ற, அவங்க ரெண்டு பேரும் எங்க இருக்காங்க நீயே திரும்பி பாருக்கா.
அடி பாவி, ஏடி வசந்தி, இவங்களாவது சின்ன மரத்துல ஏறி இருக்காங்க, நீ இத்த சோடு மரத்துல ஏறி இருக்கியே, கீழே விழுந்தா உன் மண்டை உடஞ்சிடுடி. அடி பாவி, ஒரு விளையாட்டுக்காக இப்படி ஏறி மரத்துல உட்காந்துருக்கியே, கீழே இறங்குடி. எப்படி நீங்கெல்லாம் ஒளிஞ்சிங்க, என்ன ஒளிஞ்சிங்க? நான் எப்படி ஒளிஞ்சேன் பாத்தீங்களா? யாராலும் கண்டுபிடிக்கவே முடியாது என்னெல்லாம். சரி சரி, கீழே இறங்கு, கீழே விழுந்து அடிக்கடி பட்டுட போகுது. மூணு பேர் இப்ப கீழே இறங்கி வாங்க. வாணிகா வாணிகா, கால் சறுக்குது, அப்படியே என்ன பிடிக்கா பிடிக்கா. ஏண்டி அப்பயே சொன்னேன் கேட்டியா? மரத்துல எல்லாம் ஏறிட்டு ஏண்டி இப்படி என் உயிரை வாங்குற? கீழே குதிடி.
ஐயோ, மரத்துல இருந்து விழுந்து என் குறுக்கு உடஞ்சிச்சே. கடவுளே, இப்படியே வீட்டுக்கு போனா என் புருஷனை கொன்னுடுவானே. இப்போ என்ன பண்றது? ஏடி வசந்தி, அப்பயே சொன்னேன் விளையாட்டு விபரீதமாயிடும், ஒழுங்கா கீழே இறங்கு, மரத்து மேலே ஏற வேணான்னு சொன்னா கேட்டீங்களா? இவ பார், கீழே விழுந்து மண்டைய கண்ணு எல்லாம் காயாயிடுச்சு. சரி சரி, பேசுனது போதும், என்னை அப்படியே தூக்கிட்டு போங்க, என்னால முடியல.
ஹலோ மக்களே, இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் காமெடி கார்ட்டூன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.